எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahriba's Kitchen. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு துளி கூட ஆயில் இல்லாமல் சூப்பரான ஜூஸியான சிக்கன் ஃப்ரை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்கள் லைஃப்பில் நீங்கள் இது வரைக்கும் ஒரு தடவை கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சிக்கன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் வந்து ஒரு 4 சிக்கன் லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஹாஃப் கேஜி கிட்டே இருக்கும். ஸோ அதோட தோல்லாம் எடுத்துட்டு நல்லா ஒரு 4 டைம்ஸ் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு தோலோடு சேர்த்து சமைக்கணும்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் அப்படியே செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சிக்கன் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் இதில் ஒரு ஸ்பூன் இல்லைனா ஒரு மூடி அளவுக்கு வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸ் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஆயில் வந்து சேர்த்து நம்ம சிக்கனை வந்து ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. ஸோ உள்ளெல்லாம் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்து வேகணும் இல்லையா? ஸோ அப்போ வந்து நம்ம இந்த வினிகர் அண்ட் உப்பு போட்டு இந்த தண்ணியில் ஊற வச்சா தான் நமக்கு அந்த ஜூஸியான சிக்கன் வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த ப்ராசஸ். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து உப்பு நல்லா கரைஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீசஸை இதில் சேர்த்து ஒரு 20 நிமிஷம் போல் நம்ம ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வந்து முதல்ல ஒரு பிளேட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத கெட்டியான தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா அண்ட் காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து சிக்கனை ஊற வைக்கிறதுக்கு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகத்தூள் அண்ட் வந்து ஒரு ஃபுல் லெமனோட ஜூஸ் வந்து அதோட விதையெல்லாம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கலருக்காக அதை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெட் கலரே சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலா மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வந்து மசாலா நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா சிக்கன், அதை வந்து இதில் தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த கீரல் போட்ட இடத்துலலாம் மசாலா வந்து நல்லா கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா இதில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட்றப்போ சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக நல்லா அந்த மசாலாவோட டேஸ்ட்லாம் நல்லா இறங்கி நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து எல்லா சிக்கன்லையும் நம்ம வந்து மசாலாவாக கோட் பண்ணி எடுத்துட்டாச்சு. இதை வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் போல் நல்லா இதை ஊற வச்சுருங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா சார்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு வாழை இலை வந்து தேவைப்படும். ஸோ ஒரு முழு வாழை இலையை எடுத்துக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி. இப்போ இதில் நம்ம மசாலா தடவி ஊற வச்சிருந்த சிக்கனை ஒன்று ஒன்றா இதில் வந்து அடுக்கி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து வாழை இலை இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து butter sheet and aluminium foil பேப்பர்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிளேட்டில் இருக்க எல்லா மசாலாவையும் சிக்கனில் எடுத்து கோட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வாழை இலையை நல்லா மடித்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட மசாலா எங்கேயுமே வெளியில் வந்து போகக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி மடித்து விட்டு கவர் பண்ணிவிட்டு ஒரு நூல் வச்சு இந்த வாழை இலை எதுவுமே எடுத்துக்காத மாதிரி நல்லா கட்டிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போதே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும்போதே உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ரெசிபி வந்து கிடச்சிரும். ஒரு தடவையாச்சும் உங்கள் லைஃப்பில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய ரெசிபி தான் இது. இப்போ வந்து வாழை இலை கட்டினதை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து போட்டுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வெந்து அதுலேருந்து தண்ணியில் வந்து வெளியில் வரும். ஸோ வாழை இலை வந்து வெந்து அதெல்லாமே தண்ணி வெளியில் வரும். ஸோ அதனால தான் அந்த இது ப்ராசஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி ஊற்றுவோம் தட்டு, அதை வந்து குப்பரை கவுத்து போட்டுட்டு நம்ம வாழை இலை எடுத்து வச்சுருக்க தட்டையும் இதுக்குள்ளே வச்சு 25 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ 25 நிமிஷம் இல்லைனா ஒரு 30 நிமிஷம் போதும். ஸோ 30 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு தண்ணியெலாம் நல்லா விட்டு வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு கடாய் இல்லைனா ஒரு தவாவில் வந்து அப்படியே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. வாழை இலையோடையே கொஞ்சம் மசாலாலாம் அதில் ஒட்டி இருக்கும். ஸோ இப்போ அந்த தண்ணியோடையே சேர்த்து தான் நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியெலாம் கொஞ்சம் ட்ரை ஆகணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் குக் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்லன்றது மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நமக்கு இருக்குது. ஸோ இதுவுமே நல்லா வந்து ட்ரை ஆகி வரணும். ஸோ இந்த மசாலா தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா தண்ணியுமே நல்லா வற்றி ட்ரை ஆகிடுச்சு. சூப்பரான ஒரு துளி கூட ஆயில் இல்லாத சிக்கன் ஃப்ரை ரெசிபி வந்து நம்ம இன்றைக்கி செஞ்சு முடிச்சாச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உள்ளே நல்லா ஜூஸியாக வெளியில் நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் வந்து இந்த சிக்கன் ஃப்ரை ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனிமேல் சிக்கன் எடுத்தால் கூட இதை தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.